கர்த்தரும் உலக இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் தாம் சொன்ன வார்த்தையின்படியே மகத்துவமான கிரியைகளை நடப்பித்து மேன்மைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் நாகூம் 3வது அதிகாரம் அதன் 13வது வசனம். கடைசி பகுதி சொல்லுகிறது, அக்கினி உன் தாழ்பாள்களை பட்சிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது அசிரியாவின் தலைநகரமாயிருக்கிற நினிவேயை குறித்து இந்த அதிகாரத்தில் அதிகமாய் சொல்லப்படுகிறது. அதனுடைய மேன்மைகளெல்லாம் எப்படி தாழ்த்தப்பட்டு போகும், அதிலே என்னென்ன தண்டனைகள் உருவாகும், எப்படியெல்லாம் அது அழிக்கப்பட்டும் ஜனங்களுக்கு முன்பாக அது தாழ்த்தப்பட்டு போகும் என்று ஆண்டவருடைய ஆவியானவர் அங்கே தீர்க்க தரிசியை கொண்டு உரைப்பதை நாம் காண முடிகிறது. ஆனால் இந்த பகுதியை பார்க்கும்போது அக்கினி உன் தாழ்பாள்களை பட்சிக்கும் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே ரெண்டு விதமான இந்த அக்கினி ரெண்டு விதமான காரியத்தை செய்ய அங்கே முற்படுவதை காண முடிகிறது. ஒன்று, இவர்கள் தங்களை அசைக்க முடியாது அல்லது எங்களை யாரும் மேற்கொள்ள முடியாது, எங்களோடு எதிர்த்து நிற்க யாரால் கூடும் அப்படி என்று சொல்லுகிற மன இருமாப்போடு இருக்கிற, பெருமையோடு இருக்கிற, அகந்தையோடு இருக்கிற அசீரியாவை தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற தம்முடைய கோப அக்கினியானது அதனுடைய தாழ்பாள்களை உடைத்து அதனுடைய இரும்பு கவசங்களை எல்லாம் நொறுக்கி தேவனுடைய சிட்சையை கொண்டு வருகிறதாக இருப்பதை நாம் காண முடிகிறது. ஆண்டவருடைய நாமத்தினால் இது ஆண்டவருடைய கோபாக்கினியினுடைய வெளிப்பாடு. ஆண்டவர் அதை தண்டனையாக மாற்ற ஆரம்பிக்கிறார். அந்த ஜனங்களுக்கு அது எதிரான கிரியைகளை நடப்பிக்கிறதாக காணப்படுகிறது. ஆனால் இன்னொரு விதத்திலே அக்கினியானது ஆண்டவருடைய நாமத்திற்கும் ஆண்டவருடைய விருப்பத்திற்கும் செய்கைக்கும் தங்களை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு முன்பாக நிற்கிற சகல தடைகளையும் இல்லாமல் போக பண்ணுகிற, அதை எரிந்து போக பண்ணுகிற அந்த செயலை செய்து அவர்கள் தொடர்ந்து தைரியமாகவும் வெற்றியுடன் முன்னேறுவதற்கு வேண்டிய சத்துவத்தை கொடுக்கிறதாகவும் தடைகளை மாற்றுகிறதாகவும் தேவ அக்கினி வெளிப்படுகிறதாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு நேராக வழிநடத்தப்பட்ட போது அவர்களை வழிநடத்தும்படி அமை பகலிலே அமை மேக ஸ்தம்பமும் ராத்திரியிலே அக்கினி ஸ்தம்பமும் அவர்களுக்கு முன் சென்றது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த அக்கினி அவர்களுக்கு முன்பாக சென்று அவருடைய கோணல்களை எல்லாவற்றையும் செவ்வையாக்கினது என்பதை வேத வசனம் நமக்கு படிப்பிக்கிறது. ஆனபடியினாலே துன்மார்க்கமாய் இருக்கிறவர்களுக்கு தேவனை தேட, தேவனை ஆராதிக்க, தேவனை மகிமைப்படுத்த, தேவன் ஆமென் இரட்சகர் என்று அறிந்தும் ஏற்றுக்கொள்ள மனமில்லாதிருக்கிறவர்களுக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற அந்த அக்கினி கோபாக்கினையாகவும் முடிகிறது. தேவ பிள்ளைகளுக்கு அது தடையை விலக்குகிற நன்மை செய்கிற அக்கினியாகவும் மாறுகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுக்கு பயந்தவர்களாய், தேவ விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இந்த வருஷத்தில் நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டியவைகளை சுதந்திரித்து கொள்ளும்படிக்கு நமக்கு முன்பாக நிற்கிற தடைகளை உடைத்து நம்முடைய தாழ்பாள்களை அவை முறித்து நம்மை அதன் உட்பிரவேசித்து நன்மைகளை சுதந்திரிக்க செய்கிற பரிசுத்த அக்கினியாக, நமக்கு நன்மை செய்கிற அக்கினியாக கர்த்தரிடத்திலிருந்து புறப்படுகிற அக்கினி மாறட்டும். நாம் அதற்கு இடம் கொடுப்போம் என்றால் நம்முடைய வாழ்வின் முன்னாக முன்னேற்றத்திற்கும் உயர்வுக்கும் தடையாய் நிற்கிற தாழ்பாள்களை முறித்து அந்த அக்கினியானது பாதைகளை செவையாக்குகிறதா இருக்கிறது. நாம் நீதிமான்களாய் தேவனுக்குரியவர்களாய் தேவனுக்கு பயந்து நடக்க ஆரம்பிப்போம். தேவனிடத்திலிருந்து வருகிற அக்கினி நமக்கு ஆசீர்வாதமான பாதையை நமக்கு முன்பாக தோன்ற செய்து நமக்கு எதிரான தடைகளை நிர்மூலமாக்கி நம்மையும் செமையான வழியிலே நடக்க, செமையான வாக்குத்தத்தத்தின் நன்மைகளை சுதந்திரித்து கொள்ள நமக்காக சகலவற்றையும் சீர்படுத்தி நேர்படுத்துகிறதா இருக்கிறது. ஆனபடினாலே நீதிமான்களாய் தேவ பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுக்கு முன்பாக நம்மை நிறுத்தி கொள்ளுவோம். கர்த்தருடைய அக்கினியானது தாழ்பாள்களை முறித்து நன்மையும் செம்மையுமான ஆசீர்வாதங்களை நம் வாழ்வில் திரும்ப செய்வதாக என்று வாழ்த்தி ஆண்டவருடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, நித்திய ஜீவனுக்கென்று எங்களை அழைத்தவரே, உம்மிடத்திலிருந்து புறப்படுகிற அக்கினி ஆண்டவரே தாழ்பாள்களை பட்சிக்கும் என்று சொல்லப்படுகிறது. தகப்பனே, கர்த்தரே, அது தண்டனையாகவும் வருகிறது. அது பாதைகளை தெளிவாக்குகிற ஆண்டவரே பரிசுத்த அக்கினியாகவும் வருகிறது. தகப்பனே, எங்கள் வாழ்விலே தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற அக்கினி கோப அக்கினியாய் முடியாதபடிக்கு எங்கள் வழிகளிலே அடைக்கப்பட்டிருக்கிற தாழ்பாள்களின் ஆண்டவர் கட்டுகளை உடைத்து தடைகளை தகர்த்து நன்மைகளை ஆண்டவர் வாழ்வில் திரும்ப செய்ய, ஊழியங்களிலே திரும்ப செய்கிற பரிசுத்த அக்கினியாக அது வெளிப்படுவதற்காக எங்களை அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்த தெய்வமே, அந்த பரிசுத்த அக்கினி எங்களுக்கு முன்பாக சென்று சகல கோணல்களையும் செவையாக்கி அடைக்கப்பட்டிருக்கிற தாழ்பாள்கள் இயேசுவின் நாமத்தினாலே முறிக்கப்பட்டு நன்மையானவைகளை சுதந்தரித்து கொள்ளத்தக்கதாக எங்களை நடத்தி செல்லட்டும். ஆண்டுடைய கரத்திலே நீதிமான்களாய் ஒவ்வொரு நிமிடமும் நிலை நிற்கத்தக்கதான இரக்கத்தை எங்களுக்கு பாராட்டும். அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். ஆண்டவர் நடத்துகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.